இன்ன கொண்டு போய் பில்டிங் கட்டிட்டாங்க ஆளுங்க பாக்க நீ ஏங்க அங்க இருக்கா நீ கொண்டு போய் முன்ன கொண்டு போய் கட்டிட்டாங்க நாலு நாலு இந்த கொண்டு பில்டிங் கட்டிட்டாங்க பெரிய கட்டிங்க மாநகரல அங்க இருக்குமே மேல மாநகரல யூசர் மேனேஜர் யூசர் மேனேஜர் நான் யா நாட இங்க கார் இல்லைதே உள்ள கார் இல்லை ஆ ஆ யாருடா வரல நீ வந்து lactate நான் வந்து வர முடியாது என்ன நான் இந்த கோயில் ஸ்கூலுக்கு போய் பிடிச்சிட வேண்டியதுதான் நான் ஆயிரம் சாரி போய் போய் பிரசாதத்தை பிராணம் கொண்ட முண்டே சும்மா என்னடா மூங்கங்கங்களாங்களாங்களா நீங்க மாநேதரம் கிیتے பதந்த காரணமா അതിനാൽ അധികാരത്തോടെ പി ടിഎ തണുപ്പുള്ള സമാധാനമുള്ള